ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி ஒன்று ஒன்று. அரவணைக்கும் தெய்வமே, உம்மை போற்றுகின்றோம். மகிமையின் தேவனே, உம்மை ஆராதிக்கின்றோம். நீரே எங்களுக்கு நீதியின் பாதையிலே எங்களை வழி நடத்துகின்றவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றவரே, உமக்கு நன்றி புகழ் பாட இந்த அருமையான காலை வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் செய்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் இயேசுவே. நீரே எங்களுக்கு பக்க பலமாக இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களை வழி நடத்துகின்றவரே, உமக்கு நன்றி பாக்கள் பாடி இந்த வேளையிலே உமோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் ஆண்டவரே அமர்ந்திருந்து உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்றோம். எங்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஆண்டவரே உம்மை தரிசிப்பதற்கு இந்த அதிகாலையிலே வந்திருக்கின்றோம். ஆம் ஆண்டவரே, நீரே நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்களுடைய தேவைகளை அறிந்து எங்களுக்கு எங்களுக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கின்றவர் நீர் ஒருவரே அப்பா. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாள் முழுவதும் நீர் கரம் பிடித்து எங்களை வழி நடத்தியருளும். நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்கும் உம்முடைய கரம் எங்களோடு வழி நடத்துவதாக. எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்று எல்லாவற்றையும் நீர் கற்றுக் கொடுக்கின்றவர். உம்முடைய தூய ஆவியை கொண்டு எங்களை வழி நடத்தியருளும் அப்பா. அப்பா, நீரே எங்களுக்கு ஆண்டவரே விளக்காக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவர் அப்பா. அப்பா ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் ஒருபோதும் பிரிந்திடாத பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. உலகத்தின் சாத்தான் யாரை எவ்வ எந்த நேரத்தில் அப்பா விழுங்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றது. ஆண்டவரே, சாத்தானுக்கு நாங்கள் இடம் கொடுக்காமல் இருப்பதற்கு தகப்பனே அப்பா உம்முடைய கரம் எங்களை வழி நடத்துவதாக. நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியருளும். நீர் நீர் சிந்திய ஒவ்வொரு துளி இரத்தமும் எங்களுடைய மீட்புக்காகப்பா. அப்படியாக இயேசுவே எங்களை அவரே நீதியின் பாதையிலே நடத்தும் ஆண்டவரே. இன்றைய நாளிலே இயேசுவே இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய பார சுமைகளை ஆண்டவரே நீரே இயேசுவே போக்கியருளும். அவர்களுக்கு இருக்கின்ற சோதனைகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் மாற்றி போடும் தகப்பனே. அவரே வேலை வாய்ப்புகளாக தேடி திண்டாடுகின்ற ஆண்டவரே ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் நல்லதொரு வேலை வாய்ப்பை ஆண்டவரே பெற்றுக் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும்.
ஆண்டவரே, திருமண வரத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே ஆசீர்வதித்தவர்களுக்கு வளமான வாழ்க்கையை பெற்றுக் கொடுத்தருளும் அப்பா. நீரே அவர்களுக்கு தகுந்த நேரத்தில் தக்க துணையை கொடுத்து என்றும் எப்போதும் அவர்கள் திருச்சபைக்கு உயர்ந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகளுடைய ஒவ்வொரு திட்டங்களையும் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. அந்த பிள்ளைகள் ஆண்டவரே சிறு வயதிலிருந்தே ஆண்டவரே உம்மை போல அவர்கள் வளர்வதற்கும் ஆண்டவரே பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுப்பதற்கும் கீழ்ப்படிவதற்கும் நீரே கற்றுக் கொடுத்தருளும். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தியும். ஆண்டவரே உடல் உள்ள ஆரோக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. அப்பா, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே பிள்ளைகளை நினைத்து கவலைப்படுகின்ற பெற்றோர்களுக்கு நிறைய ஆறுதலாக தேற்றலாக இருந்து அவர்களை ஒவ்வொரு நாளும் தேற்றியருளும். பொருளாதார வெள்ள வசதிகளையும் நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான நீதியை பெற்று கொடுத்தருளும் ஆண்டவரே. நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. நீர் ஒருவரே இயேசுவே நீதியை வழங்குகின்றவர். அப்படியாக இயேசுவே அவர்கள் உண்மையான நீதியை பெற்று ஆண்டவரே மீண்டும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். அப்ப அவர்களுடைய குடும்பங்களை நீரே பாதுகாத்தருளும். அவருடைய குடும்பங்களுக்கு நீரே தந்தையாக, தாயாக, உற்றாராக, உறவினராக இருந்தவர்களை வழி நடத்தியருளும் அப்பா. அப்பா தந்தையை குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே அந்த குழந்தை என்ற செல்வத்தை அந்த குடும்பத்திற்கு கொடுத்து மீண்டும் உண்மையான மகிழ்ச்சியும் அமைதியும் சமாதானமும் இந்த குடும்பத்தில் இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் புற்றுநோயினால் அவதிப்படுகின்ற மக்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே மீண்டும் அவர்கள் நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தோடு ஆண்டவரே உம்மை வந்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து உமக்கு மகிமை செலுத்துகின்ற பிள்ளைகளாக, சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாள் முழுவதும் இயேசுவே எங்களோடு இருந்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தப் போகின்ற ஆண்டவரே உம்முடைய மேலான அன்புக்காக நன்றி அப்பா. அப்பா, நீரே எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய தேவைகளை நாங்கள் எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தி அருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.